ஃப்ரெண்ட்ஸ், NLC துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு Interview மட்டும்தான் வந்து இருக்க போகுது. பர்மனன்ட் government job தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 60,000லேருந்து 1,80,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 17 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So NLC India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெப்டி எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் லெவலில் உங்களுக்கு சேஃப்டி கேட்டகரியில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லைனா மெக்கானிக்கல் அண்ட் ப்ரொடக்ஷனோ, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லை எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, power engineering, civil engineering, civil and structural, chemical engineering இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லோக்கல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, தமிழ் வந்து கட்டாயமாக தெரியும் அப்படின்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து you are கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சியாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 60,000லேருந்து 1,80,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த 60,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா செலெக்ஷன் போஸ்டிங் வந்து எங்கே வந்து இருக்குன்னா, ஸோ இந்த நெய்வேலியோட யூனிட் எங்கெங்கே இருக்கோ அது இந்த பிளேஸில் தான் உங்களுக்கான பிளேஸாக போஸ்டிங்குமே வந்து இருக்க போகுது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி பர்சனல் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சனல் இன்டர்வியூ வச்சு தான் உங்களுக்கு வந்து இதில் ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், nlcindia.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது you are, EWS, ஓபிசியாக இருந்தால் 854 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அதே நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஸோ நீங்கள் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் 354 ரூபா வந்து பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸு எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே வந்து டீட்டெயிலாக வந்து இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து பாருங்கள் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பழைய டேட்டு தான் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 17 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ இதில் நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து பாருங்கள் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 17 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா பழைய டேட்டு தான் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். 17 செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் இப்போ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ஸோ நீங்கள் இதில் வந்து லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வேணுனாலும் நீங்கள் இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.